வாங்க நண்பர்களே, நம்ம வாத்து சமையல் பண்ணிட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் இன்றைக்கி. ஓகே, ஆஃப் பண்ணிட்டேன்னா.
வாத்து ரொம்ப முடியாக இருக்குது, அதனால் நெருப்பில் வச்சு அந்த முடியெல்லாம் பொசுக்கிறோம். எப்படி வாத்துக்கெலாம் முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இப்போ பொசுக்கிட்டு சமைக்கணும். சுட்டாச்சுங்க. மஞ்சாத்தூள் போட்டு மேலெலாம் தீத்தி எடுக்கணும். மஞ்சாத்தூள் போட்டு தீத்துறோம். கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு அரை மணி நேரமாவது வேக வைக்கணும். இந்த கறி வந்து ரஃப்பாக இருக்கும், கொஞ்சம் வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். உப்பு மஞ்சாத்தூள் போட்டு வேக வைக்கணும். உப்பு மஞ்சாத்தூள்லாம் போட்டு வேக வைக்கணும்.
ஒரு 2 தக்காளி பழம், 4 வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கணும். ஒரு 3 தக்காளி பழம், ஒரு 2 வெங்காயத்தை அரிஞ்சு அரைச்சி வச்சுக்கணும். வெந்துடுச்சு. வாத்து கறி அவிச்சு எடுத்தாச்சு. சீரகம் வறுத்து எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் நாங்கள் வந்து எப்பயும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். சமையலுக்கு நல்லெண்ணெய்.
அம்மா கறி எடுத்துட்டாமா? கறி சாப்பிட்டு நான் கறி சாப்பிட்டு நான் கறி சாப்பிட போறோமா? சாப்பிட போறோம்.
வெங்காயம், தக்காளி பழம். இப்போ அரைச்ச வெங்காயமும் தக்காளி பழமும் அரைச்சி வச்சது கொஞ்சம் ஊற்றணும். அப்போ தான் வந்து கிரேவி மாரி நல்லாயிருக்கும்.
கொலாய் கொலா கொலா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிச்சு. வெங்காயம் தக்காளி அந்த அரைச்ச கிரேவி எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இப்போ அவிச்சு வச்ச அந்த வாத்துக்கறி தூள், கல்லுப்பு, மல்லித்தூள், இது கரம் மசாலா. நல்லா குழம்பு கொச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பெருஞ்சீரகம் வறுத்து நுணுக்கி வச்சது,
கல்லு குடு, எனக்கு கல்லு குடுமா.
இது மிளகுத்தூள், கொத்தமல்லி.
அம்மா கல்லு கால் குப்பா.
சூடாகுது.
ஆடு மாதிரி கொண்டு போயிருங்க. எடுத்துக்கிறேன். ஆமா, படுங்க.
சார்
பா போட்டுப்பா.
சூடாகுது.
சாப்பாடு மட்டும் தரல.
வாத்து கறி குழம்பு நல்லாயிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணி மட்டும்
வாத்துக்கறி நல்லா இருக்குதுங்க. நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்குது. அதை விட கறி கொஞ்சம் இதாக இருக்கும், மரப்பாக இருக்கும். நல்லா வேக வச்சு சாப்பிட நல்லா இருக்குதுங்க. இந்த சேனலில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
சாப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க. அப்புறம் என்ன அது மட்டும்.